குறையில்லை பசும் புல்வெளி மீது என்னை அவர் இழைப்பாரச் செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் பெயருக்கேற்ப என்னை வழி நடத்திடுவார் ஆண்டவரே பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் மஞ்சிடேன் உங்கோலும் நெடுங்கழியும் என்னை தே கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சோண்டு வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் வாழ்ந்திருப்பேன் திருப்பாடல் இருபத்தி மூன்று ஆண்டவரே இந்நாயன் எனக்கு இதும் குறையில்லை திருப்பாடல்களின் முத்து என்று அழைக்கப்படுகிற திருப்பாடல் இருபத்தி மூன்றை தான் இன்றைக்கு நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அன்புக்குரிய எல்லோருக்கும் பிடித்த ஒரு திருப்பாடல் அதிகமாய் தேடி தேடி படிக்கிற ஒரு திருப்பாடல் எல்லா குழந்தைகளையும் மனப்பாடம் செய்ய சொல்லுகின்ற ஒரு திருப்பாடல் இதயத்திற்கு நெருக்கமான ஒரு திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் இருபத்தி மூன்று புகழ்பா வகையை சார்ந்த இந்த திருப்பாடல் இருபத்தி மூன்றிலே இரண்டு உருவகங்கள் தொடர்பை கொண்டிருக்கிறது ஒன்று ஆயன் இன்னொன்று விருந்தோம்பி இந்த இரண்டு உருவகங்களும் ஆயன் விருந்தோம்பி என்கிற இரண்டு உருவகங்களும் இந்த திருப்பாடல் முழுவதும் நெருங்கி தொடர்போடு இலையோடி கொண்டே இருக்கிறது ஆறு இறைவசனங்கள் முதல் நான்கு இறை வார்த்தைகள் கடவுளை ஒரு ஆயனாக உருவகப்படுத்துகிறது இறுதி ஐந்து மற்றும் ஆறு இறை வார்த்தைகள் கடவுளை ஒரு விருந்தோம்புவராக உருவகப்படுத்துகிறது அன்புக்குரியவில்லை கடவுளை ஆயன் என்று சொல்லி இங்கு அழைக்கிறோம் ஏன் இந்த இஸ்ரேல் ஜனங்கள் ஆண்டவரை ஒரு ஆயனாக பார்க்க வேண்டும் நாற்பது ஆண்டு பாலைவன அனுபவத்திலே அவர்கள் நாடோடிகளாக வாழ்ந்தபோது போது ஆடு மேய்க்கும் தொழிலை தங்களுடைய மிக முக்கியமான தொழிலாக கொண்டிருந்தார்கள் அதிலே ஒரு சிலர் ஆயர்களாகவும் இருந்தார்கள் எனவே ஆட்டு தொழிலோடு ஆடு மேய்க்கும் ஆயர்களோடும் அந்த மந்தைகளோடும் அவர்களுடைய வாழ்வு முழுதும் தொடர்புபட்டு இருந்ததால் கடவுளை தங்கள் வாழ்நாள் முழுதும் ஒரு ஆயனாகவே பார்த்தார்கள் பாருங்கள் இறை வார்த்தைகள் திருப்பாடல் எழுபத்தி நான்கு ஒன்று எஸ்ஐயா நாற்பது பதினொன்று செக்கரியா ஒன்பது பதினாறு இந்த இறை வார்த்தைகள் எல்லாம் கடவுளை ஒரு ஆயனாக பார்க்கிறது ஆண்டவரே நாயன் என்று சொல்லுகிற போது அந்த இறை வார்த்தை நமக்கு ஆறுதலாக இருக்கிறது ஏன் என்று சொன்னால் தாபீது அந்த இறை வார்த்தையின் வழியாக கடவுளுடைய பராமரிப்பை எங்கள் வெளிப்படுத்துகிறார் ஆண்டவரின் நாயன் என்று சொல்லுகிற போது கடவுளுடைய பராமரிப்பினுடைய அந்த வல்லமையை கடவுளுடைய பராமரிப்பினுடைய அளவீடை அது குறிக்கிறது அது எந்த அளவுக்கு ஒரு இதயத்திற்கு ஆறுதலாக இருக்கிறது அந்த வார்த்தை அதே போல அன்புக்குரியவர்களே இந்த ஆயன் என்று சொல்லுகிற பொழுது பழைய ஏற்பாட்டு ஆயர்களோடு வைத்து நாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது கடவுளை அன்பை புரிந்து கொள்ள முடியும் கடவுளுடைய பராமரிப்பை நம்மால் புரிந்த ஒரு ஆயன் என்பவன் தன் மந்தைகளை பேணி காப்பான் நன்கு பாதுகாப்பான் அந்த மந்தைகளுக்கு முன் செல்வான் அந்த மந்தைகளுக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் கூடவே இருப்பான் என் நீர்நிலைகளுக்கு அழைத்துச் செல்வான் ஏன் உயிரை மற்ற ஆயுறுகள் கொடுக்க விட்டாலும் இயேசு என்கிற ஆயின் கொடுத்தார் ஆக இந்த ஆயன் என்று சொல்லுகிற போது கடவுளுடைய அந்த அளவை கடவுளுடைய அன்பின் அளவை கடவுளுடைய இரக்கத்தின் அளவை கடவுளுடைய பராமரிப்பின் அளவை அது வெளிப்பட கடவுளும் ஒரு ஆயனாக தன் மந்தைகளை பேணிக் காக்கிறார் தன் மந்தைகளுக்கு முன்னால் செல்கிறார் தன் மக்களை அழைத்துச் செல்கிறார் தன் மக்களுக்கு உணவு ஊட்டுகிறார் தன் மக்களை எல்லா தீங்களிலிருந்து பாதுகாக்கிறார் இயேசு என்கிற ஆயன் உயிரையே கொடுத்தார் அந்த அளவுக்கு ஒரு ஆயனாக அவர் இருக்கிறார் பழைய ஏற்பாட்டிலே ஆயன் என்கிற சொல்லானது மக்களின் அரசர்களுக்கும் தலைவர்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது அதனால தான் மேல் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில பார்க்கிறோம் தாவீதை இஸ்ரேல் மக்களின் ஆயன் என்று சொல்லி அழைக்கிறோம் அன்புக்குரியலே ஆண்டவர் நம்முடைய ஆன்மாவுக்கும் ஆயனாக இருக்கிறார் ஒரு சில விபுளி அறிஞர்கள் இந்த ஒரு திருப்பாடல் இருபத்தி மூன்றை ஏழு அருள் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் சிந்திப்பதற்கு மிக அருமையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது ஆண்டவர் நம்முடைய ஆன்மாவுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் குறிப்பாக ஒவ்வொரு அருளடையாளங்கள் வழியாக அருளை பெறுகிறோம் அப்படி என்று சொன்னால் இந்த ஆன்மாவுக்கு தேவையான அருளை ஏழு அருளடையாளங்கள் வழியாக கொடுக்கிறார் இறைவன் அதை இந்த திருப்பாடல் அழகாக வெளிப்படுத்துகிறது பாருங்கள் இரண்டிலே நீர்நிலை சொல் இந்த நீர்நிலை திருமுழுக்கு என்கிற அருள் அடையாளத்திலும் இறை வார்த்தை மூன்றிலே புத்துயிர் அளிப்பார் அது திபி என்கிற அருள் அடையாளத்தையும் இறை வார்த்தை நான்கிலே இருள் சுல் பக்கம் அப்படி என்பது பாவ அறிக்கை அறிக்கை என்கிற அருள் இறைவார்த்தை இறை நான்கிலே எத்திங்கிற்கும் அஞ்சடை என்பது உறுதி பூசல் அருளடையாளத்தையும் இறை ஐந்திலே விருந்தினை ஏற்பாடு செய்வேன் என்பது திருமணம் என்கிற அருள் இறைவார்த்தை ஐந்திலே தைலம் பூசுகின்றார் என்பது நோயில் பூசல் என்கிற அருளடையாளத்தையும் இறை வார்த்தை ஆறிலே ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்பது குருத்துவம் என்கிற அருளடையாளத்தையும் வெளிப்படுத்துகிறது என்று சொல்லி அழகாக ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் இந்த ஏழு அருள் அடையாளங்களோடு திருப்பாடல் இருபத்தி மூன்றை ஒப்பிட்டு பார்த்து ஆண்டவர் ஆன்மாவுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கிற ஒரு ஆயனாக இருக்கிறார் என்கிற ஒரு கருத்தை பதிவு செய்கிறார் அன்பு குரலே இன்றைய நமக்கு கொடுக்கிற சிந்தனை இரண்டு ஒன்று எல்லா சூழ்நிலையிலும் நாம் கடவுளுடைய கரங்களில் நம்மை முழுவதுமாய் நம்பி அர்ப்பணிக்கலாம் என்று சொன்னால் அவர் நம்முடைய ஆயனாக இருக்கிறார் ஒருபோது நம்மை விட்டு விலக மாட்டார் இரண்டாவது நாம் ஆயர்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் குடும்பத்திலே பணி செய்கிற தலங்களிலே அல்லது மறைக்கல்வி ஆசிரியர்களாக அன்பிய பணியாளர்களாக அல்லது பக்த சபை உறுப்பினர்களாக அல்லது பங்கு தளத்துறவையின் உறுப்பினர்களாக நாம் நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற மந்தைகளை எப்படி பாதுகாக்கிறோம் எப்படி வழிநடத்துகிறோம் எப்படி நாம் இருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும் அழகாக தன்னுடைய முதல் திருமகம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டு நான்களே அழகாக சொல்கிறார் உங்கள் கரங்களில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற மந்தைகளை நீங்கள் கட்டாயத்தினால் அல்ல மன உப்போடு மேற்பார்வை செய்யுங்கள் அதற்கு மன உப்போடு பணி செய்யுங்கள் அப்போது கடவுள் தலைமை ஆயர் இயேசு வெளிப்படும் உங்களுக்கு முடிவில்லா மாட்சியை கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு எனவே நாம் நல்ல ஆயர்களாக இருப்பதற்கு முயற்சி எடுப்போம் ஜபிப்போமா அன்பு தந்தையை இறைவா இந்த திருப்பாடல் இருபத்தி மூன்றின் வழியாக உடைய அளவிட முடியாத அன்பையும் பராமரிப்பையும் இரக்கத்தையும் உடனிருப்பையும் உணர்வதற்கு பாக்கியத்தை கொடுத்தீரே நன்றி செலுத்துகிறோம் நாங்களும் ஆயர்களாக எங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற சிறு சிறு மந்தைகளை எப்படி மேய்க்க வேண்டும் எப்படி பணிபுரிய வேண்டும் என்பதையும் இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேன் இறை அருள் தாரு நல்ல ஆயர்களாக உம்மை போல வாழ எங்களுக்கு அருள் புரிமைகள் ஆண்டவராகிய கிறிஸ்துவியாகுமை மன்றாடுகிறோம் ஆமே